அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயத்தில் வருகின்ற புதன்கிழமை 5ஆம் தேதி பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அன்னைக்கு அருவா மேலே நின்று அருள்வாக்கு சொல்லப்படும். குழந்தை இல்லாமல் வந்தீங்கன்னா கட்டாயம் கணவன் மனைவி இருவரும் வந்து கலந்துக்கோங்க. வர்றவங்க வீட்டில் 11 ரூபா காணிக்கை எடுத்து வச்சு அங்கேயே நம்ம கருப்பசாமியை வேண்டி அதை கையிலே கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களை சாமி அன்னைக்கு கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்லும் அப்படின்னு நம்ம ஆலயத்துடைய புகழ். அதுபோல் உங்கள் குடும்பத்தில் pilli, sooniyam, பேய், பிசாசு இந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருக்குது, இல்லை நீங்களே மனசுல நினச்சிக்கிட்டா கூட வரும்போது அருள்வாக்கு சொல்கிற அன்னைக்கு வரமிளகாய் வாங்கிட்டு வந்து யாக பூஜை நடைபெறும். அந்த வரமிளகாயை உங்கள் யாக பூஜையில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீரும். தொழிலே நடக்க மாட்டேங்குது, நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் நமக்கு சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் சரி, நம்ம ஆலய பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. கண்டிப்பாக அன்னை அதர்வண பத்திரகாளியும் 18ஆம் படி கருப்பண்ணசாமியும் இந்த ஆலயத்தில் இருக்கிறனால கட்டாயம் உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது ஆலயத்தின் சிறப்பு. அனைவருக்கும் நன்றி. நம்மளது ஆலயம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் இருக்குது. வர்றவங்க நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. நன்றி.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.